எல்லாருக்கும் வணக்கம். இஏ மால் ஓப்பன் பண்ண ரொம்ப ஒரு லேண்ட்மார்க் ஒரு மாலாக இருந்தது. எல்லாருக்குமே வந்து சென்னையில் ஒரு பெரிய ஐடென்டிட்டியாக இருந்தது. அதே மாதிரி இ ரெசிடென்ஸ் ஓப்பன் பண்ணோடனே எல்லாருமே வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய ஒன் ஆஃப் the resident நம்ம கிங்ஸ்லி சார் இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டாரு, அங்கே தான் வந்து தங்கணும்னு வீடு வாங்கணும்னு. என்கிட்டே வந்து இன்னைக்கு 5 வாட்டி சொல்லிட்டாரு. ஸோ கண்டிப்பாக ஒரு யூனிட் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கணும் சார் நியாயமா. பட் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான இடம் இ ரெசிடென்ஸ். ஏன்னா நிறைய வாட்டி ஒரு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு என்ன சொல்கிற க்ரீனரி, ஒரு ஒரு ரிசார்ட் ஃபீல் இருக்கும், ஒரு ஹோம்லி பயங்கரமான ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும். ஸோ பக்கத்துலேயே உங்களுக்கு இஏ மால், இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் அரீனா, இவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் அரீனா வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஐஸ் வாட்டர்னு சொல்லிட்டு. ரொம்ப ஃபேமஸான ஸ்போர்ட். இப்போ வந்து ரொம்ப வேர்ல்டில் எல்லாருமே விளாட்ற ஒரு கேம் தான் pickle ball game. So first time இன்னைக்கு தான் try பண்ணேன், சூப்பராக இருக்குது. ஸோ அவங்க வந்து இவ்வளோ பெரிய அரீனா, ஸ்போர்ட்ஸ் அரீனா ஓப்பன் பண்ணி எல்லாருமே என்கரேஜ் பண்ணி ஒரு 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 கம்யூனிட்டியை வந்து ஒரு சூப்பர்பாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Congrats to Express Avenue Mall and entire team. It's beautiful venture and I'm sure இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கிங்ஸ்லி சார் இங்கே சேர்த்துருவாருன்னு நினைக்கிறேன். So thank you, thank you for coming today.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல எங்கள் டேரக்டர் நெல்சன் ஐயா நன்றி தெரிவிச்சுக்கிறேன். express avenue உங்களுக்கு தெரியும், சென்னையிலேயே பெஸ்ட் மாலு, தமிழ்நாட்டிலே பெஸ்ட் ஒன். அவங்க வந்து தான் இ ரெசிடென்சின்னு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நான் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். இங்கே சூப்பர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கும். இதெல்லாம் சொல்ல வேணாம், நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. உள்ள ஒரு ரவுண்டு வந்தாங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே வந்து இவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ்க்காக ஒரு விஷயம் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸுக்கு வந்து பெஸ்ட்டு. ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கல்ல தலை எப்படி இருக்கு, நம்ம வயிறை பாரு, அதுதான் ஸ்போர்ட்ஸ் ரொம்ப முக்கியம். எனக்காக தான் கரெக்ட். நானும் நெல்சன்லாம் ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்தோம். பயங்கர செட்டிங். அவரே சொன்னாரு, ஓ உன் வாழ்க்கையில இன்னும் 2 நாள் உயிரோட வாழ்வ. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் அவ்வளோ ரொம்ப முக்கியம். அது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அது நான் சொல்லணும் அவசியம் இல்லை உங்களுக்கு. இதை ஓப்பன் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி. Thank you.
I wanted to try it, so this is a chance for me, I guess. <laughs>
Mr. Redin, are you ready?
Yeah, I am also very poor sportsman. Okay, I will try that. Yeah, definitely.
It's really good. I mean, this is the first time I'm trying it. I think it's a lot of fun. It's going to be a very tiring game if you play it seriously, I guess. Yeah. I think it's different from shuttle and as well as from tennis. I think it's got table tennis feel also <laughs> to it. So it's all the three. It's good. It's good. Really good.